வணக்கம் பகலி. நேற்று இரவு ஒரு 7:30 மணிக்கு காஞ்சிபுரம் பஸ் நிலையமே வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குது. காரணம் என்னென்னா, வேலைக்கு சென்று விட்டு எல்லாருமே வந்து வீடு திரும்புவதற்காக பஸ்ஸை பிடிப்பதற்காக அங்கும் இங்குமே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களில் ஒருவராக தான் நிர்மலாவும் தான் செல்லக்கூடிய ஊருக்கு பஸ்ஸை பிடிப்பதற்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. நிர்மலாவுக்கு வயசு 35. இவங்க காஞ்சிபுரம் ஆஸ்பத்திரியில் கிட்டத்தட்ட அரசு ஆஸ்பத்திரியில் கிட்டத்தட்ட வந்து 9 ஆண்டுகளாக நர்ஸாக, அதாவது செவிலியராக வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. இவங்களுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கம்மாவர் பாளையம். ஸோ இந்த கம்மாவர் பாளையம் செல்வதற்காக நேற்று ரெண்டாவது ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க நின்றுட்டு இருந்த இடத்துலேருந்து சுமார் 20 அடி தூரத்தில் விசாரணை அலுவலகம் அறை இருக்குது. இந்த அறைக்கு அருகே வந்து ஓய்வு பெற்ற பஸ் டிரைவரான ராஜேந்திரன், வயது 68 என்பவர் வந்து திடீரென கீழே மயங்கி சாஞ்சிட்டாரு. உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த அவரை சுற்றி நின்றவர்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது இதை கவனிச்ச வந்து நிர்மலா வந்து ஏன் அந்த மக்கள் எல்லாருமே அங்கே கூட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தை விலகி கொண்டு உள்ளே போய் பார்த்துருக்காங்க. அங்கே ஒரு முதியவர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காரு. உடனே நிர்மலா வந்து சற்றும் யோசிக்காம தாமதிக்காம அவருடைய கையை பிடிச்சி நாடி துடிப்பை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அவருக்கு உயிர் இது இருக்கு, நாடி துடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. அவருக்கு பேச்சு மூச்சு இல்லாமல் அபாய கட்டத்தில் நெருங்கிறத வந்து கவனிச்சிருக்காங்க. உடனே நிர்மலா வந்து எந்த விதமான மருத்துவ உபகரணம் இல்லாமல் சிபிஆர் முறையில் வந்து அவங்களுக்கு தீவிரமான முதல் உதவி சிகிச்சை வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நிர்மலா வந்து ஒரு 10 நிமிஷம் அவருக்கு முதலுதவி சிகிச்சை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க சிகிச்சை கொடுத்த கொஞ்சம் நேரத்திலே வந்து அந்த முதியவருக்கு சுயநினைவு திரும்பிச்சிருக்கு. அப்போது அங்கே கூடியிருந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் உட்பட பொதுமக்களும் சரி பயணிகளும் சரி எல்லாருமே வந்து இந்த முதியவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க வந்து முதலுதவி சிகிச்சை கொடுத்த கொஞ்ச நேரத்திலே வந்து அவருக்கு நினைவு திரும்பினது, அவர் உயிரோடு இருக்கிறத பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டாங்க. அது மட்டுமல்ல, உடனே வந்து நிர்மலா வந்து 108 ஆம்புலன்ஸ் வர வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அந்த முதியவர் வந்து நிலைமையை வந்து வேலை செய்யக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய சக ஊழியர்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 108 ஆம்புலன்ஸ் வந்த உடனே அந்த முதியவரை ஏற்றி காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இவங்க எல்லா தகவலும் வந்து அங்கே பணியில் இருக்கவங்களுக்கு சொல்லிட்டாங்க. தக்க தருணத்தில் சிகிச்சை அளித்து உடனே ஆஸ்பத்திரியில் சேர்த்ததால தற்போது அந்த முதியவர் வந்து உயிர் பிழைச்சிருக்காரு. தன்னுடைய பணி முடித்துட்டு வீட்டுக்கு செல்வதற்காக பேருந்து நிலையத்தில் காத்து கொண்டிருந்த அரசு செவிலியர் ஒருவர் கீழே விழுந்து பேச்சு மூச்சு இல்லாமல் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒரு நபரை எந்த விதமான மருத்துவ உபகரணங்களுமின்றி சிபிஆர் முறையில் முதலுதவி சிகிச்சை அளித்து அந்த முதியவருடைய உயிரை மீட்டு தந்த அரசியல் செவிலியரான நிர்மலா சிவாவுடைய இந்த செயலை தற்போது ஏராளமான மக்கள் பாராட்டிட்டும் வராங்க. அந்த முதியவரை பற்றி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் கூறியது என்னன்னா, அந்த முதியவருடைய பேர் வந்து ராஜேந்திரன், வயது அவருக்கு 68 ஆகுது. இவர் போக்குவரத்து துறையில் ஓட்டுநராக பணிபுரிந்து 2014ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார். தற்போது அவர் வந்து பேருந்து நிலையத்துக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு 4 கடைகளை வந்து நடத்திட்டு வருவதாகவும், இவருடைய ராஜேந்திரனுடைய ஒரு மகன் வந்து மருத்துவராகவும் மற்றொரு மகன் வந்து மெடிக்கல் ஷாப் வைத்திருப்பதாக அவங்க வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
அரசு மருத்துவமனையில் சரியான சிகிச்சை அளிக்க முடியாத இந்த காலகட்டத்தில் குளுக்கோஸ் லெவல் வந்து குறைந்து பேச்சு மூச்சு இல்லாமல் நாடி துடிப்பு அனைத்தும் இறங்கி அபாய கட்டத்தில் இருந்த ஒரு முதியவருக்கு எந்த விதமான மருத்துவ உபகரணங்களுமின்றி உயிரை காப்பாற்றிய இந்த செயலை பார்க்கும்போது மனிதநேயம் ஆங்காங்கே உள்ளது என்றே கூற தோன்றுகிறது. இந்த நிர்மலா சிவாவுடைய இந்த மனிதநேய உதவியை பலரும் பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.